ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நம்ம ரேசோ நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இந்த சாப்பாடு பேர் வந்து டெப்சி. ஸோ இந்த சாப்பாடு வந்து ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். அந்த வீடியோ வந்து ஸ்டார்டிங்கில் இருந்திருக்கும். ஸோ ஃபுல் வீடியோ தான். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள் அந்த வீடியோவை. ஸோ இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிட்டு, இதை வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண முன்னாடி உருளைக்கிழங்கு ஸ்லைஸை கழுவி கட் பண்ணி எடுத்துகிட்டு, இது வந்து இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகு பொடி, உப்பு, ஸோ இது மூணு மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணல லைட்டாக எண்ணெய் ஊற்றி இது வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஸோ அது அதுதான் அது இது மாதிரி தான் பண்ணியிருக்கோம் இப்போ வந்து நம்ம வந்து. ஸோ அதுதான் இது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பிளேட் கீழே வந்து இப்போ அடுக்கிறோம். எந்த சாப்பாடு நம்ம வந்து சாப்பிட போகிறோம், எந்த பிளேட்டில் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால அதே பிளேட்டில் இப்போ வந்து நம்ம வந்து கீழே அடுக்கிறோம். ஸோ இந்த சாப்பாடு பேர் டெப்சி, பெப்சி கிடையாது, டெப்சி. ஓகேவா? இப்போ இது வந்து இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் அழுக்குன அடுக்குன பிறகு இதுக்கு மேலே வந்து மட்டன் கீமா வந்து கிரேவி பண்ணி வச்சுருக்கோம், அதை ஊற்றுவோம். அது ஊற்றுனதுக்கு பிறகு ஸோ அதுக்கு மேலே வந்து சாப்பாடு ரைஸ் செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ அந்த சாப்பாடு பேர் வந்து சரியா ரைஸு. ஸோ அந்த சாப்பாடு வந்து பட்டரில் பண்ணுறது. பட்டரு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நம்ம பாயசத்துக்கு போகிற சின்ன சேமியா இருக்குல்ல, அந்த சேமியா வறுத்துட்டு ஸோ அதில் அரிசியை போட்டு பிரியாணி மாதிரி தம் பண்ணுறது, அவ்வளோதான். அந்த சாப்பாடை வந்து பிரியாணி மாதிரி தம் பண்ண சாப்பாடு, வடிக்காமல் தம் பண்ணணும் பிரியாணி மாதிரி. அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து ஸோ அதுதான் மெயின். சாப்பாடு குழஞ்சி போயிடக்கூடாது, சாப்பாடு ஒன்று ஒன்று ஒட்டக்கூடாது. ஸோ சாப்பாடு வந்து பயிர் மாதிரி இருக்கணும், ஒன்று ஒன்று ஒட்டாமல் பிரியாணி மாதிரி இருக்கணும். ஸோ அது வந்து அதை வந்து இது மேலே வந்து அந்த கீமா, இதுக்கு மேலே இந்த உருளைக்கிழங்கு ஸ்லைஸ்க்கு மேலே கீமா ஊற்றிட்டு லாஸ்ட்டாக வந்து சாப்பாடை மேலே போடணும். அதுக்கப்புறம் சாப்பாடை வச்ச பிறகு வெங்காயம் ஃப்ரை பண்ணி வச்சுருப்போம், அதை மேலே போடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் ஃப்ரை பண்ணி மேலே போட்ட பிறகு அந்த சாப்பாட்டுக்கு மேலே அதுக்கப்புறமா சா எடுத்து சாப்பிட்லாம். ஸோ சாப்பிடும்போது இந்த கீழே அந்த கீமாவும் சேர்ந்து வரும். ஸோ இந்த உருளைக்கிழங்கும் சேர்ந்து வரும். மேலே சாப்பாடு எடுத்தோம்னா மேலேருந்து எடுத்தாலும் சரி, கீழேருந்து எடுத்தாலும் சரி, ஸோ இது மூணுமே வந்து சேர்ந்து வரும் நமக்கு எடுக்கிற ஸ்பூனில். ஸோ அதை வந்து நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சு ஸோ நம்ம சாப்பிட்லாம். நமக்கு தேவையானதை எடுத்து வச்சு ஸோ நம்ம சாப்பிட்லாம். இப்போ நம்ம வந்து கீமா தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் வச்சு அடுக்கிட்டோம். அடுக்கி ஃபுல்லாக பிளேட் ஃபுல்லாக அடுக்கி வச்சுட்டு கீழே அது கீழே உள்ள டாப் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து உருளைக்கிழங்கு அடுக்கிட்டோம். அடுத்த லேயர் வந்து பாட்டம் வந்து நம்ம வந்து மேலே வந்து கீமா வைக்கிறோம். ஸோ இந்த கீமா வச்சு லேயர் ஃபுல்லாக முடிச்சுட்டு ஸோ அது நடுவில் வந்து கீமா இருக்கும், மேலே சோறு இருக்கும், கீழே உருளைக்கிழங்கு இருக்கும். ஸோ இது மாதிரி வச்சு பண்ணணும். இப்போ நமக்கு வந்து இந்த கீமா வந்து ஃபுல்லாக பண்ணி முடிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சாப்பாடு வைக்கணும். இந்த கீமா எப்படி செய்கிறது அப்படின்றது ஒரு வீடியோ ஒரு வீடியோ இல்லை, நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அந்த கீமா மட்டுமே செஞ்ச வீடியோ இருக்கும், மட்டன் கீமா எப்படி செய்கிறது அப்படின்ற வீடியோ இருக்கும். ஸோ அதை போய் பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக ஸ்டார்டிங் வரைக்கும் பார்க்கணும் அப்படின்னா ஸோ இந்த வீடியோ வந்து இந்த ரைஸ் பண்ண வீடியோ வந்துட்டு நான் லைவ் போட்டிருக்கேன். ஸோ அந்த லைவ் வீடியோ போய் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா இது எப்படி ஃபுல்லாக லா லாஸ்ட் வரைக்கும் பண்ணேன் செஞ்சேன் அப்படின்றத ஸோ இந்த லைவ் வீடியோ இருக்குது. ஸோ அந்த வீடியோ நீங்கள் போய் பாருங்கள். பார்க்காதவங்க, பார்க்கணும்னு விருப்பம் உள்ளவங்க அந்த வீடியோ பாருங்கள்.
அதை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது, ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். நீங்கள் அதை பார்த்து ஈஸியாக செய்யலாம். செய்ய விருப்பம் உள்ளவங்க நீங்கள் அதை வந்து ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ பாருங்கள். இது ஃபுல் வீடியோ வந்து ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். ஓகே மக்களே, இப்போ நம்ம அந்த கீமா வந்து லெவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லா சைடும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு ஸோ இருக்கிற கீமாலாம் எடுத்து போட்டு நம்ம லெவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வாங்க நம்ம வந்து அடுத்து வந்து இதை வந்து இப்போ கீமா போட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து சோறு தான் இதுக்கு மேலே போட போகிறோம். ஸோ அந்த சோறை வந்து வாங்க இப்போ போட்டுக்குவோம். இப்போ வந்து நம்ம சோறு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த கீமா வந்து எடுத்து கீமா வந்து இப்போ நம்ம கவர் பண்ணி இந்த அலுமினியம் ஃபைல் போட்டு மூடி கொஞ்சம் ஹீட்டரில் ஓவனில் போட்டு வேக வச்சிடும். ஸோ இப்போ அதுதான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இப்போ வந்து சோறு போட முன்னாடி கொஞ்சம் அந்த ஹீட்டரில் ஓவனில் போட்டு கொஞ்சம் வேக வச்சுருக்கோம். வேக வச்சு இப்போ எடுத்துட்டோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு உங்களுக்கு தெரியும். சைடில் எல்லாம் வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கும். அப்படியே அதனால் சூடு அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து பார்த்து எடுத்துட்டோம். ஸோ இப்போ திறந்து இப்போ திருப்பி வச்சு எடுத்துகிட்டு திருப்பி வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி ஸோ நம்ம வந்து கவர் பண்ணி வச்ச பிறகு திருப்பி ஓவன் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இதுதான் வந்து இப்போ ஓவன் வந்து எடுத்தது. இப்போ வந்து ஓவனில் போட்டு வேக வச்சு எடுத்த பிறகு கொஞ்சம் இது வந்து எல்லாம் செட் ஆகி போயிருக்கும். இந்த உருளைக்கிழங்கோட உருளைக்கிழங்கும் வந்து கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும், கீழே மட்டன் வெந்திருக்கும். இப்போ வந்து இப்போ வந்து நம்ம வந்து சாப்பாடை வந்து மேலே போட்டுடலாம். வாங்க சாப்பாடை வந்து எடுத்து வச்சுருவோம். இதெல்லாம் ஓவனில் எடுத்த பிறகு ஸோ இப்போ நம்ம வந்து அந்த சோறு, இதான் அந்த சோறு. இது கூட நம்ம அந்த சேமியாவும் போட்டு வறுத்துருக்கோம். சேமியா வந்து ரொம்ப வறுத்தா ரொம்ப கலராக தெரியும். ஸோ நான் வந்து லைட்டாக தான் வறுத்துருக்கேன். அதனால் உங்களுக்கு சாப்பாட்டில் தெரியுதான்னு தெரியல. சேமியா சின்ன சின்னதாக இருக்கும். சேமியா ரொம்ப நம்ம பாயசத்துக்கு போகிற சேமியா தான். ஸோ அது போட்டு வறுத்துருக்கேன். வறுத்துட்டு இந்த சோறு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சோறோட வந்து அரிசியை கொட்டி அதில் வடித்து இது வந்து பிரியாணி மாதிரி தம் பண்ணி வடிக்கிறது. உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல. இது வந்து நல்லா பயிர் மாதிரி வடிக்கணும். ஸோ குழையாமல் குழஞ்சிராமல் இருக்கணும். சோறு வந்து ஒன்றோட ஒன்றோட ஒட்டாமல் இருக்கணும், பயிர் மாதிரி. ஸோ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாப்பாடு. ஸோ இதுதான் வந்து சரியாக ரைஸு. ஸோ அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. நம்ம அந்த சாப்பாடு எடுத்து வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து வெங்காயம் ஃப்ரை பண்ணி வச்சுருவோம். ஸோ ஏற்கனவே ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்க பாருங்கள். ஸோ இவ்வளோ தான் இந்த சாப்பாடு பேர் வந்து டெப்சி. ஓகேங்களா? பெப்சி கிடையாது, டீ வரும், டெப்சி. ஓ இது போல் வந்துட்டு நிறைய சாப்பாடு சாப்பாடு மட்டும் இல்லை, ஸோ தனித்தனியாகவே போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். ஷார்ட்ஸ்லேயும் இந்த வீடியோ வந்து தனித்தனியாக இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் வச்சது, கீமா போட்டது, சாப்பாடு வச்சது எல்லாமே தனித்தனியாக வந்து ஒவ்வொரு பாட்டாக வந்து ஷார்ட்ஸ்லேயும் வீடியோ இருக்குது, பார்க்காத பாருங்கள். அப்புறம் வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து நிறைய பேர் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் அடுத்தடுத்து உங்களுக்கான நிறையா ஃபுட்டு வீடியோ போடுறதுக்கான எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வரும். ஸோ நானும் வீடியோ போடுறதுக்கு எனக்கும் வந்து ஒரு இதுவாக இருக்கும். ஸோ ஒரு ஆர்வமாகவும் இருக்கும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோ வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் என் பெரிய மிகப்பெரிய நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கும் நன்றி. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ரைஸ் போட்டு முடிச்சிட்டோம். மேலே வந்து வெங்காயம் ஃப்ரை பண்ணி வைக்கிறோம். அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு. ஸோ இது மட்டும் நம்ம பண்ணிவிட்டு முடிச்சிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்ம லாஸ்ட்டு எண்டு வந்துட்டோம். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி மீண்டும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து வீடியோ வந்து எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் மிக்க நன்றி. Okay, bye.